அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் பிள்ளைகள். இன்னைக்கு நாங்க பார்க்க போறது வட்டம் சம்பந்தமான சுற்றளவு, அதாவது வட்டத்திட சுற்றளவு, அதே நேரம் வட்டத்திட பகுதிகளான ஆரைச்சிரைகளோட சுற்றளவு. ரைட். அப்ப ஆரைச்சிரைன்னு நாங்க சொல்றது என்ன? மையத்திலிருந்து வட்டத்திட ஒரு பகுதியை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஆரை சிறைன்னு நாங்க சொல்லுவோம். ரைட். எங்களுக்கு வட்டமாக இருந்தால், அதாவது ஆர் ஆரையுடைய வட்டமாக இருந்தா எங்களுக்கு தெரியும் அதோட சுற்றளவு என்ன? 2 pi r. அதோட சுற்றளவு 2 pi r. சுற்றளவுன்னு சொல்றது அந்த உருவத்துல, அந்த தள உருவத்துல சுற்றி உள்ள அளவுகளோட கூட்டுத்தொகை தான் நாங்க என்ன சொல்லுவோம்? சுற்றளவுன்னு சொல்லுவோம். இங்க சுற்றி உள்ள அளவு வட்டமாக இருப்பதனால அதோட சுற்றளவு 2 pi r. Right. அதே போல ஒரு அரை வட்டமாக இருந்தால், அரை வட்டமாக இருந்தால் இதை சொல்லுவோம் நாங்க அரை வட்ட வில்லுண்டு. இவ்விடத்துல ஆரம்பிச்சு இப்படி வந்து இவ்விடத்துக்கு வரைக்கும் என்ன? அரைவட்ட வில். அதோட இரண்டு ஆரைகள் கூட்டப்படும் போது எங்களுக்கு மொத்த உருட சுற்றளவு என்ன செய்யும்? வரும். பாருங்க, இங்க இருந்து இங்க வரங்காட்டிலும் அரை தர 2 pi r, R R, அப்ப 2 ஆர். அப்ப நாங்க போடலாம் அரை தர 2 pi r. ஏன் நாங்க அரை தர 2 pi r போடுறோம்னு சொன்னால், முழு வட்டமாக இருக்கும் பொழுது அது 2 pi r. அப்ப அரைவாசியாக இருக்கும் போது அரை தர 2 pi r. அப்ப அரை தர 2 பை ஆரோட இந்த ஆர் இந்த ஆரை கூட்டும் பொழுது எங்களுக்கு மொத்த உருட சுற்றளவு வரும். இதே போல கால் வட்டமாக இருந்தால், கால் வட்டமாக இருந்தால் இதை நாங்க சொல்லுவோம் கால் வட்ட வில் என்று. அந்த வில் முழுமையாக இருந்தால் வட்டம் 2 pi r. அங்க கால் வட்ட வடிவுல இருக்கிறதால இந்த நீளத்தை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? இங்க இருந்து இங்க வரங்காட்டிலும் கால் தர 2 pi r நாங்க சொல்லுவோம். அதே நேரம் இவ்விடத்துல இருந்து இங்க வர ஆர், இங்க வர ஆர், அப்ப என்ன செய்யணும்? 2 ஆர் கூட்ட வேண்டும். அப்ப கால் தர 2 pi r சக 2 ஆர் கால் வட்டத்துல சுற்றளவு. அதே போல ஒரு கோணத்துல இருந்தால், கோணத்துல இருந்தால் அதை நாங்க சொல்லுவோம் கோணம் தர 2 pi r. கோணம் நாங்க எப்படி போடுவோம்னு சொன்னா 360இன் மேல் அந்த கோணம், 360இன் மேல் அந்த கோணம். இங்க வந்து 360இன் மேல் தீட்டா கோணம் இருக்கு. அப்ப 360இன் மேல் தீட்டா கோணம் தர 2 pi r. அது எதிர நீளம்? இங்கிருந்து இந்த வில்லுட நீளம். ஆனால் சுற்றளவு எங்களுக்கு முழுமையாக தேவைப்படுது. ஆகவே இங்கேயும் இந்த ஆரையும் இந்த ஆரையும் என்ன செய்யணும்? கூட்ட வேண்டும். இதுதான் வட்டம் சம்பந்தமான உருக்களோட சுற்றளவு. முழு வட்டமாக இருந்தா 2 pi r, அரை வட்டமாக இருந்தால் அரை தர 2 pi r, அதோட அந்த ரெண்டு ஆரையும் என்ன செய்யணும்? கூட்டணும். அதே போல கால் வட்டமாக இருந்தால் கால் தர 2 pi r, அதோட அந்த ரெண்டு ஆரைகளையும் கூட்டணும். அதே போல ஒரு கோண வடிவுல இருந்தால் என்ன கோணம் தந்திருக்கானோ அந்த கோணம் தர 2 pi r, கோணம் போடும் பொழுது 360இன் மேல் அந்த கோணம் தர 2 pi r என்று போட வேண்டும்.
இப்ப பிள்ளைகளுக்கு சில டவுட் ஒன்று வந்திருக்கும். என்னென்றால் இங்கெல்லாம் கோணம் போடல, அங்க மட்டும் கோணம் போட்டிருக்கண்டு. இங்கேயும் கோணம் இருக்கு. பாருங்க பிள்ளைகள், மையத்தை சுற்றி எத்தனை பாகை? 180. இவ்விடத்துல 180 பாகை இருக்கு. அப்ப 360க்கு 180, 360க்கு 180ன்னா என்ன? அரைவாசி அரை. 360க்கு 180ன்னா சுருக்குனா என்ன? அரை. அதே போல இங்க பாருங்க, 90 பாகை இருக்கு. 360க்கு 90 சுருக்குனா என்ன? கால். அப்ப நாங்க அது இலகுக்காக கால் தர 2 பை ஆர் போடுறோம், இலகுக்காக அரை தர 2 பை ஆர் போடுறோம். இங்க சுருக்க முடியாத வடிவங்கிறதால கோணம் தர 2 பை ஆர் போடுறோம். சரிதானே? ரைட், எழுதிக்கொள்ளுங்க பிள்ளைகள். பாகை ஆரைச்சிறையும் 42 சென்டிமீட்டர் ஆரையும் உடைய ஒரு ஆரைச்சிறை உருட சுற்றளவு பார்க்கணுமாக இருந்தால் முதல்ல நாங்க வந்து இங்க இருந்து இங்க வரங்காட்டும் உள்ள நீளத்தை கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு தெரியும் அந்த நீளம் வந்து முழுமையாக இருந்தால் 2 பை ஆர். ஒரு கோண வடிவத்துல இருக்கு, அப்ப என்ன கோணம் தர 2 பை ஆர். அப்ப 360 மேல் 60 தான் அந்த கோணம் தர 2 பை ஆர். அப்ப 60இன் கீழ் 360 தர 2 தர பைட பெருமானம் எத்தனை? 22 கீழ் 7. ஆரை ஆரை 42. எங்களுக்கு தெரியும் 0 0 என்ன செய்யலாம்? சுருக்கலாம். 6ஆல 36 பிரிச்சா 6 முறை, 7ஆல 42 பிரிச்சா 6 முறை. இந்த 6 இந்த 6 என்ன செய்யலாம்? வெட்டலாம். வெட்டுனா 2 22 44 சென்டிமீட்டர். எதிர நீளம் சுற்றளவா? இல்லை, சுற்றளவு இல்ல. இந்த வில்லுட நீளம் தான் எத்தனை? 44. கேள்வி என்ன? ஆரைச்சிறையின் சுற்றளவு. அப்ப நாங்க என்ன செய்யணும்? இந்த 44ஓட இந்த 42ஐயும் இன்னொரு 42ஐயும் என்ன செய்யணும்? கூட்டணும். அப்ப 42 42 கூட்டணும்னு சொன்னா 4 2 6 2 எத்தனை? 8, 4 3 12. டோட்டல் நீளம் எத்தனை? 128 சென்டிமீட்டர். எழுதிக்கொள்ளும்.